அருள் சிவ பதியாம் அருள் சிவ நெறி சார் அருட்பெருஞ் நிலைவாழ் அருட்பெரும் ஜோதி. அருளுக்கு அதிபதியான சிவஸ்வரூபம் அருளாட்சிக்கு உரிய தன்மைதாகி இருந்து அருள் சிவ நெறி அருள் அளவிடற்கு அரிய ஆற்றலை பின்பற்றும் கொள்கையை சிவநெறியாகிய அக்கொள்கை வழியில் நிலைத்து நின்று எண்ணால் அளவால் இவ்வளவு பெரியது என கணக்கிட முடியாத உயர்நிலையில் இருக்கும்படியான பேராற்றல் கொண்ட பெரிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. இதுதான் முதல் இருக்கக்கூடிய அந்த பாடலுக்கு விளக்கம். முதல் பாடலுக்கு நேரடியாக விளக்கம் சொல்லிட்டேன். அதாவது அருள் சிவபதியாம் அப்படின்னா அருளுக்கு அதிபதியான சிவஸ்வரூபம் அருளாட்சிக்கு உரிய தன்மையாகி இருந்துன்னு அர்த்தம். அருள் சிவபதியாம். ரெண்டாவது அருள் சிவ நெறி அளவிடுவதற்கு அரிய ஆற்றலை பின்பற்றும் கொள்கை சிவநெறியாகிய அக்கொள்கை வழியில் நிலைத்து நின்று சார் அருட்பெரும் நிலை என்னால் என்னால் அளவால் இவ்வளவு பெரியது என கணக்கிட முடியாத உயர்நிலையில் இருக்கும்படியான வாழ் அருட்பெருஞ்சோதி பேராற்றல் கொண்ட பெரிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. இதுதான் முதல் பாடலுக்கு விளக்கம்.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.